முருகனின் ஆசையோடு இன்றைய நாள் இனிய நாளாக உங்களுக்கு அமைய வாழ்த்துக்கள். 11/12/2024 வெட்னஸ்டே, குரோதி கார்த்திகை மாதம் 26ஆம் தேதி புதன் டிசம்பர். இன்று ஏகாதசி. நட்சத்திரம் இன்று காலை 9:57 வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. திதி இன்று அதிகாலை 1:13 வரை தசமி, இரவு 10:54 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. யோகம் மரண யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் பூரம். நல்ல நேரம் காலை 10:45 டு 11:45, மாலை 4:45 டு 5:45. கௌரி நல்ல நேரம் 11:15 டு 12, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் 12 டு 1:30, யமகண்டம் 7:30 டு 9, குளிகை 10:30 டு 12, சூலம் வடக்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஊக்கம், ரிஷபம் அமைதி, மிதுனம் ஓய்வு, கடகம் பக்தி, சிம்மம் தனம், கன்னி போட்டி, துலாம் அசதி, விருச்சிகம் சினம், தனுசு நற்செயல், மகரம் பணிவு, கும்பம் ஆர்வம், மீனம் சாதனை. பொன்மொழி.